திமுக அரசு எப்படி கிளைம் பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து சமூக நீதி அரசு, திராவிட மாடல் 2.0 அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த ஆட்சி வந்ததுலேருந்தே அந்த மாதிரி தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இந்த மாதிரியான ஒரு சம்பவம் அவங்க ஆட்சி காலத்தில் நடப்பது அவங்களுக்கு வந்து அவமானம். ஆக்சுவலாக இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சாதி படுகொலை நடக்குதோ அங்கெல்லாம் வந்து திருமா அவர்கள் வந்து திமுக சார்பாக வந்து அனுபவிக்கப்படுவார். இந்த மாதிரி வந்து திமுகவை சுற்றி வந்து ஒரு ப்ராக்சி கும்பல் இருக்கு. ஒருவேளை திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் போய் பார்த்திருந்தா, இப்ப யார் கொலை செஞ்சாங்கல்ல, அவங்க ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள், அவங்க தரப்புக்கு வந்து அது வந்து ஒரு கோபத்தை உண்டா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து என்ன காட்டுதுன்னா, திமுக என்பது தலித்துக்களுக்கான கட்சியும் இல்லை, அதே போல ஸ்டாலின் அவர்கள் வந்து தலித்துக்கான தலைவரும் இல்லை அப்படின்னு தான் காட்டுது. கிட்டத்தட்ட 100 தொகுதிக்கு மேல வந்து சுற்றுப்பயணம் செய்து விட்டார். அப்போ ஒவ்வொரு இடத்துலயும் 100 தொகுதிங்கன்னா அப்ப பாத்தீங்க, ஒவ்வொரு இடத்துலயும் வந்து அவ்வளவு மக்கள் கூடுறது வந்து விஜய் கூட்டின கூட்டத்தை விட 100 மடங்கு அதிகம்.
ம்.
ஓகேங்களா? நீங்க ஒரே ஒரு கூட்டத்தை பாக்குறீங்க, அவர் வந்து 100 இடத்துல அந்த மாதிரி கூட்டத்தை கூப்பிடுறாரு. அவர் வந்து பொதுச் செயலாளர், அதாவது செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் அவர்கள் இருந்த ஒரு பதவிக்கு வராருன்னா அவருக்கு வந்து எவ்வளவு சாணிக்கத்தனம் இருக்கணும். திமுக தரப்புல வந்து 4-5.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னா ஜேர்னலிஸ்ட் லியோ அவர்கள் தான் வந்திருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு
எப்படி சார் இருக்கீங்க? சார், இப்போ சமீபத்துல ஒரு ஆணவ கொலை, அதுவும் தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம்னு சொல்லலாம், கவின் அவர்களுடைய மரணம்ன்றது. அங்க பல அரசியல் தலைவர்கள் போய் பார்த்தாங்க. ஆனா நம்முடைய முதல்வர் போய் பார்க்கவே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இது வரைக்குமே இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ ரீசெண்டா திருமா அவர்கள் வந்து கவினுடைய அப்பாவை இங்க சென்னை கூட்டிட்டு வந்து ஸ்டாலின் அவர்களை மீட் பண்ண வச்சிருக்காரு. இப்போ பாதிக்கப்பட்டவங்க இடத்துக்கு போய் பார்க்கறது சார் நல்லதா இருக்கும். அதை விட்டுட்டு அங்கேருந்து ஒருத்தர் கூப்பிட்டு இங்க வந்து பார்க்கறது எந்த விதத்துல சரியா இருக்கும் சார்?
சார். முதலாவதாக இந்த விஷயத்தை வந்து நம்ம எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கணும்னா, திமுக அரசு எப்படி கிளைம் பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து சமூக நீதி அரசு, திராவிட மாடல் 2.0 அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த ஆட்சி வந்ததுலேருந்தே அந்த மாதிரி தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இந்த மாதிரியான ஒரு சம்பவம் அவங்க ஆட்சி காலத்தில் நடப்பது அவங்களுக்கு வந்து அவமானம், அவங்களுக்கு வந்து ஆட்சி பண்ண தெரியல அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி ஸ்டாலின் அவர்கள் வந்து கவின் குடும்பத்தை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்பட்ட மக்கள் வந்து தொடர்ந்து கோரிக்கை வச்சுருந்தாங்க. ஏன்னா வந்து கள்ளச்சாராயம் குடித்து மரணமடைகிறார்கள், அவங்கள போய் நீங்கள் பார்க்குறீங்க கள்ளக்குறிச்சியில். அதுக்கப்புறம் வந்து பட்டாசு அவங்களாம் பார்க்கணும், பார்க்க வேணாம்னு சொல்லலை. அதை தாண்டி வந்து இந்த ஸ்ட்ரக்சரே வந்து சீர்கெட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? நீங்கள் வந்து சமூக நீதி ஆட்சின்னு சொல்கிறீங்க, திராவிட மாடல்னு சொல்கிறீங்க, அப்படின்னு நீங்கள் கிளைம் பண்ணியிருக்க நீங்கள் உங்கள் ஆட்சி காலகட்டத்தில் அங்கே வந்து ஒரு சாதியின் பெயரால் ஒரு படுகொலை நடக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் போய் நேரில் பார்த்துருக்கணும், ஓகேங்களா? நீங்கள் முதலமைச்சராக இருக்கீங்க. இது வரலாறு. ஆக்சுவலாக இங்கே வந்து வரலாறு வந்து அரசியலால் தான் எழுதப்படும். அப்போ ஸ்டாலின் முதல்வராக இருக்கும்போது மதுரையில் வந்து கவின் கொல்லப்பட்டார், காதலித்து தான் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் வரலாறு எழுதப்படும். இதில் வந்து கவின் அவர்களின் குடும்பம் வந்து எந்த மாதிரி வந்து அவமானப்படுத்தப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். கவின் கொலையுண்ட பொழுது ஒருவேளை வந்து முதல்வர் நேரில் சந்தித்திருந்தால் கவின் மேலே வந்து நிறைய புகார்கள், என்ன என்ன பொய் குற்றச்சாட்டுகள் நீங்கள் பார்த்துருக்கலாம். திமுக அந்த சமூக வலைதளங்கள் ஆகட்டும், திமுக ஐடிவிங் ஆகட்டும், திமுகவோட ஆதரவாளர்கள் எல்லாம் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. கவின் வந்து பிளே பாய், கவின் வந்து நிறைய பொண்ணுங்க கூட சுற்றுறான் அந்த மாதிரி சொல்லிட்டு சில அவங்க அவங்க கூட இருந்த பணிபுரிவாங்க. ஒர்க் கல்ச்சர்னு ஒரு விஷயம் இருக்குது. ஒரு ஆஃபீஸில் இருந்தால் வச்சுங்களேன், நம்ம ஃபோட்டோ எடுத்துப்போம் நம்ம கொலீக்ஸ் கூட. அப்படி எடுக்கும்பொழுது அதை போட்டு தப்பாக வந்து காட்டினாங்க கவினை, ஓகேங்களா? அதே போல் நீங்கள் எப்படி வந்து இன்னொரு ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிட்டு திமுக தரப்புலேருந்தே நிறைய பேர் வந்து அதுக்கு முட்டு கொடுத்தாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து எப்படி நம்ம பார்க்கணும்னா, ஸோ திமுக எப்படி பார்க்கணும்னா, கொலை நடந்தப்பவே வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் நேரில் போய் சந்திச்சிருக்கணும், அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு அந்த கொலை நடந்து. தமிழக மக்களே மறக்க தொடங்கி விட்டார்கள். இந்த நேரத்தில் வந்து சந்தித்தது எனக்கு வந்து எப்படி சொல்ல உடன்பாடாக தெரியல. இப்போ சந்திச்சிடக்கூடாது. அதற்கு வந்து ஆக்சுவலாக இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சாதி படுகொலை நடக்குதோ அங்கெல்லாம் வந்து திருமா அவர்கள் வந்து திமுக சார்பாக வந்து அனுபவிக்கப்படுவார். இந்த மாதிரி வந்து திமுகவை சுற்றி வந்து ஒரு ப்ராக்சி கும்பல் இருக்குது. அதாவது திமுக வந்து எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது எங்கெல்லாம் சுற்றுச்சூழல் சம்பந்தமான பிரச்சனை நடக்குதோ அங்கே வந்து பூலின நண்பர்கள் அந்த நிர்வாகிகளை அனுப்பி வைப்பாங்க. அதே போல் திகவை அனுப்பி வைப்பாங்க. அதே போல் விடுதலை சிறுத்தைகள், தலித்துகள் எங்கேயாச்சும் வந்து பட்டியலின சமூக மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அப்போல்லாம் வந்து Thirumavalavan அவர்களை வந்து அனுப்பி வைப்பாங்க. அனுப்பி வச்சு அதுக்கான கிரெடிட்டை வந்து இவங்க கிளைம் பண்ணிப்பாங்க திமுக. அந்த மாதிரி தான் வந்து கவின் விஷயத்தில் நடக்குது. இப்போ கவின் அவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டார், ஓகேங்களா? திமுக வந்து நேராக போய் பார்த்துருக்கலாம். திமுக வந்து தவிர்த்திருக்காங்க, நிறைய காரணம் சொல்கிறாங்க. ஒன்று வந்து ஒருவேளை திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் போய் பார்த்துருந்தா, இப்போ கொலை யார் கொலை செஞ்சாங்கல்ல, ஸோ அவங்க தரப்புக்கு, அவங்க ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள், அவங்க தரப்புக்கு வந்து அது வந்து ஒரு கோபத்தை உண்டாயிருக்கும். ஸ்டாலின் அவர்கள் வந்து கவின் குடும்பத்துக்கும் அந்த சமூகத்துக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து திசை திருப்பவே வந்து இவ்வளோ நாட்களாக ஸ்டாலின் அவர்கள் வந்து அவங்கள சந்திக்கல.
இப்போ சந்திக்கிற காரணம் என்னன்னா, அது வந்து தேர்தல் நேரத்தில் வந்து ஒரு நெருக்கடியை தரும் திமுகவுக்கு அப்படின்னு சொல்லி தான் இப்போ சந்திச்சார்.
சார், இப்படி தொடர்ந்து திமுக மேல இந்த ஒரு குற்றச்சாட்டு மட்டும் இல்லை, ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்துட்டே தான் இருக்கு. அப்படி இருந்தும் 26ல நாங்க தான் ஆட்சியை பிடிக்க போறோம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல தான் இப்ப வரைக்குமே இருக்காங்கல்ல சார். இப்படி ஒரு தைரியம் வர்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, நிறைய பேர் வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இப்போ உங்களுக்கு தெரியும் திமுக என்ற கட்சியோட வரலாறு. முதல்ல வந்து நீதி கட்சி, அது தென்னிந்திய நல உரிமை சங்கம்னு ஒன்று இருந்துச்சு. அதோட தொடர்ச்சி தான் திராவிட கழகம், பெரியார். அதன் பிறகு தான் அண்ணா ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கட்சிக்கெல்லாம் ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் வந்து சாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. ஒரு காலகட்டத்தில் வந்து இந்த அதிகாரம் வந்து பிராமணர்கள் கையில் இருந்துச்சு, அதை கைப்பற்றணும். நான் தலித் நான் பிராமின் பார்ட்டி தான் வந்து நீதி கட்சியாகட்டும், திகாவாகட்டும், இப்போ இருக்கிற திமுகவாகட்டும். அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா பிராமின்ஸும் இருக்க மாட்டாங்க, தலித்ஸும் இருக்க மாட்டாங்க. தலித்ஸ் வந்து ஒரு பேருக்குன்னு ஒன்று ரெண்டு பேர் ஆ ராசா அவர்கள் மாதிரி வந்து சில பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து நாங்கள் வந்து ஜாதியை ஒழிப்போம், அவங்க வந்து பிராமணத்துக்கு எதிராக பேசுவாங்க, பிராமண சதியை வந்து முறியடிக்கணும், அவங்க ஆட்சிக்கு வரக்கூடாது, அவங்க வந்தால் வந்து தமிழ்நாடே வந்து சாதியின் பேரால் பிளவுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து சாதி ஒழியறதுக்கு வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க ஆட்சிக்கு வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தாங்கன்னா, நாங்கள் வந்து சாதி கொலைலாம் நடக்கல, அதை வந்து தடுக்க சிறப்பு சட்டம் கொண்டு வருவோம்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. கிட்டத்தட்ட வந்து அவங்க ஆட்சிக்கு வந்து 4.5 வருடம் ஆகுது, இது வரைக்கும் கொண்டு வரவே இல்லை. அதே போல் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும், இது வரைக்கும் தமிழகத்தில் அதிமுக ஆட்சி இருக்கும்போது இளவரசன் திவ்யா கொலை தருமபுரியில் நடந்துச்சு. அது தமிழகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டு அது இளவரசன் வந்து தற்கொலை செய்யப்பட்டார். அந்த மரணத்திலேயே வந்து நிறைய சர்ச்சைகள்லாம் இருக்கு. கோகுல்ராஜ் வந்து கொல்லப்பட்டார், கொங்கு பகுதியில் வந்து அவர் கொல்லப்பட்டார். தற்போது வந்து கவின் அவர்களும் கொல்லப்பட்டார். இந்த கொலைகள்லாம் வந்து திமுகவோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த கொலைகள் நடந்தது இல்லை, அப்போ வந்து தமிழக தற்போது முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது அவர்களை போய் சந்திச்சாருன்னா இல்லவே இல்லை. இப்ப கவின் குடும்பத்தையும் நம்ம ஆளுங்கட்சியா இருக்கும்போதே சந்திக்கல, எதிர்கட்சியா இருக்கும்போது கண்டிப்பா சந்திச்சிருக்கணும்ல, அப்பயும் சந்திக்கல. ஸோ இதெல்லாம் வந்து என்ன காட்டுதுன்னா, திமுக என்பது தலித்துக்களுக்கான கட்சியும் இல்லை, அதே போல ஸ்டாலின் அவர்கள் வந்து தலித்துக்கான தலைவரும் இல்லை அப்படின்னு தான் காட்டுது. இவர்கள் வந்து இல்லை நாங்கள் ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது வந்து வெறும் விளம்பரம். சமூக வலைதளங்கள்ல வந்து ஒரு ஐட்டிங்கை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம், இந்தியாவிலேயே வந்து நம்பர் 1 முதல்வர், இங்கே வளர்ச்சி வந்து இந்தியாவிலேயே நம்பர் 1 இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. எந்த ஒரு வளர்ச்சி திட்டமாக இருந்தாலும் அது உடனடியாக வந்து ஆட்சிக்கு வந்தோடனே நிறைவேற்றப்படாது. இப்போ அதிமுக காலகட்டத்தில் போட்ட திட்டங்கள் தான் இப்பொழுது வந்து இந்தியாவிலேயே வந்து நம்பர் 1 மாநிலமாக தமிழ்நாடு சிறந்து விளங்குறதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் அவங்க வந்து மறைச்சிட்டு நாங்கள் தான் வந்து தமிழ்நாட்டிலே வந்து சிறந்த ஆட்சியை தரோம், அடுத்ததும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
சார், இப்போ இவ்வளோ விஷயங்கள் சொல்றீங்க. இப்போ ஸ்டாலின் அவர்கள் இப்போ முதல்வராக இருக்கும்போது மட்டும் இல்லை, எதிர்கட்சியா இருக்கும் போதும் கூட அவங்கள போய் சந்திக்கலன்னு சொல்லிட்டு, அப்படிப்பட்டவர் கூட திரும்ப எதுக்கு சார் கூட்டணியில இருக்காரு?
இல்லை, திருமா அவர்களுக்கு வந்து வேறு ஆப்ஷன் இல்லை. திமுக நாளைக்கு வந்து திருமா அவர்களுக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் வந்து 2021 தேர்தலில் வட மாவட்டத்தில் மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு காரணமே வந்து விடுதலை சிறுத்தைகள் தான்.
அது திமுகவுக்கும் தெரியும். ஸ்டாலின் அவர்களும் வந்து பல மேடைகளில் சொல்லிருக்காங்க. நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்களும் வந்து நிறைய இடங்கள்ல சொல்லிருக்காங்க. இப்போ அப்படி இருக்கும்பொழுது திருமா அவர்கள் வந்து தன்னோட பலத்தை வந்து இன்னும் வந்து புரிஞ்சிக்கவே இல்லை. நம்மளால தான் திமுக வெற்றி பெறுறாங்க. குறிப்பாக வட தமிழகத்தில் இருக்கிற பட்டியலின சமூக வாக்குகள் வந்து திமுகவுக்கு வந்து போயிருக்கு, அதனால தான் வின் பண்ணாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவருக்கும் தெரியும். ஆனால் அவருக்கு ஒரு ஆப்ஷன் இல்லை. உங்களை திமுக என்ன செஞ்சாலும் அமைதியாக தான் இருப்பார். ஒரு காலகட்டத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகள் என்ற கட்சியை எப்படி ஆரம்பிக்கப்பட்டதுன்னா, வட தமிழகத்தில் வந்து பட்டியலின மக்களுக்காக ஒரு தலைவர் இல்லை. ஓகே, தங்களுக்கான ஒரு நட்சத்திரமா ஒரு ஒரு எப்படி சொல்ல நம்பிக்கை நட்சத்திரமா திருமா அவர்கள் இருந்தார். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த மக்களுக்காக மிகப்பெரிய அளவில் வந்து போராடினார். அதன் பிறகு வந்து அங்கே வந்து சாதிய மோதல்களை வந்து தென் தமிழகத்தை தாண்டி வட தமிழகத்தில் வந்து குறைவதற்கு காரணமே இன்றைய காலகட்டத்தில் திருமா அவர்கள் தான். அவர்கள் திருமா அவர்கள் மேலே தற்பொழுது வந்து பட்டியலின மக்களுக்கே வந்து பெரிதாக வந்து ஒரு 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 நம்பிக்கை இல்லை. என்ன ஒரு கவின் கொலை செய்யப்படுறாரு, வேங்க வயலில் வந்து தண்ணீரில் மலம் கடுக்கப்படுகிறது, எல்லாத்துக்கும் திரும்ப அமைதியாக இருக்கிறாரு. இப்போ துப்புரவு தொழிலாளர்கள் போராடினாங்க. அந்த விஷயத்துலேயும் வந்து திருமா அவர்கள் வந்து அந்த தொழிலை விட்டு வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து எதை காட்டுதுன்னா, திமுக என்ன சொன்னாலும் அதை கேட்குற ஒரு ஆளாக வந்து திருமா அவர்கள் மாறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த விஷயத்திலும் திருமா அவர்கள் வந்து அப்படிதான் செயல்படுறாரு.
அப்போ 2 சீட்டுக்காகவோ 3 சீட்டுக்காகவோ என்ன செஞ்சாலும் அமைதியா இருந்தலாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாரோ திருமா?
இல்ல, இப்போ வந்து திமுகவில் வந்து ஒரு விஷயம் வந்து பேசப்படுகிறது. அவங்க வந்து தேர்தல் வல்லுநர்கள்லாம் இருப்பாங்கல்ல, நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் டீம்லாம் இருக்கலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இருக்கிற கூட்டணி வச்சு நம்மளால 2026 தேர்தலில் வந்து எதிர்கொள்ள முடியாதுன்னு ஒரு விஷயம் சொல்லிருக்காங்க.
ஓ,
ஏன்னா அவங்களுக்கு சார்பாக இயங்கல பெண் என்ற நிறுவனம் வந்துமே சொல்றதுக்கு நம்ம வந்து 100க்கு மேலே 100லேருந்து 120 தொகுதி கிட்ட வந்து பின்தங்கி இருக்கோம். அதனால தான் நீங்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடன் ஸ்டாலின், இப்போ நலம் காக்கும் ஸ்டாலின், அதுக்கப்புறம் ஓரணியில் திரள்வோம், இந்த மாதிரியான கேம்பெயினை நடத்துறதுக்கு காரணம் என்னன்னா, தொண்டர்களை வந்து உயிர்பட வச்சிருக்கணும், நிறைய நிறைய தொண்டர்களை நம்ம கட்சிக்கு கூட்டு வரணும், அதே போல நிறைய திட்டங்களை செயல்படுத்தணும்.
நலம் காக்கும் ஸ்டாலின்.
ஏன்னா 4 வருஷத்துல செய்ய முடியாது, கிட்டத்தட்ட ஒரு 45 நாள்ல உங்களுக்கு செஞ்சு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடன் ஸ்டாலின் கொண்டு வந்தாங்க. அது களத்துல எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அது ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு வந்து நிறைய தொகுதிகளில் வந்து பின்தங்கி இருக்கீங்க, இன்னொன்று வந்து இன்னும் சில கட்சிகள் வந்து கூட்டணிக்கு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் நினைப்பதாக சொல்றாங்க. ஸோ அதில் வந்து தேமுதிக கட்சியும் என்ற கட்சியும் வந்து போகலான்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, ஒருவேளை தேமுதிக அங்கே வந்தான்னா விஜயகாந்த் இறந்த பிறகு அந்த கட்சிக்கு ஒரு அனுதாபம் இருக்கு, அந்த வாக்குகள் இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க.
ஆனா இப்போ விஜய் அவர்கள் மதுரை மாநாட்டுல பேசும்போது கூட என் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை விஜயும் விஜயகாந்த் அவர்களும் இணைந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ?
இல்லை, அது அப்படி
அல்ல, அதை விட்டுட்டு இங்க திமுகவுக்கு வருவாங்களா?
இல்லை, அதை அப்படி எடுத்துக்க முடியாது. ஏன்னா வந்து விஜய் வந்து ஒரு அன்டெஸ்டட் பார்ட்டி, ஓகேவா? இது வரைக்கும் தேர்தலில் நிற்கலை. இப்போது இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகளாகட்டும், ஸ்ட்ராட்டஜி டீமாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இருக்கிற ஒரே குழப்பம் என்னென்னா, விஜய்க்கு யார் வாக்களிக்க போகிறாங்க, எந்த ரீஜன்லேருந்து வாக்கு போக போகுது, எந்த சமுதாயத்திலேருந்து வாக்குகள் போக போகுது, இந்த விஷயங்கள்லாம் யாருக்கும் தெரியவே தெரியாது. யார்கிட்ட டேட்டாவும் இல்லை. இப்போ வந்து அதிமுக திமுகவை பற்றி பேசணும்னா டேட்டா இருக்குது. நம்ம டேட்டா வச்சு எப்படி வேணால் வந்து ஒரு அசியூம் பண்ணிக்கலாம். ஸோ இது இந்த டேரக்ஷன் தான் போகும்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே டேட்டாவே இல்லை, எல்லாம் குழம்பி போய் நிற்கிறாங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சியாக வந்து தேமுதிக வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு பயப்படுவாங்க. இப்போ அதிமுக பக்கம் போனீங்கன்னா பாஜக வந்து மத்தியில் வந்து அங்கம் வகிக்குது. நாம் வந்து அரசியல் ரீதியாக சில சில விஷயங்களை ஆதாயங்கள் நம்மளுக்கு கிடைக்கலாம்.
ஆதாயங்கள்.
திமுக மாநிலத்தில் வந்து ஆளும் கட்சியாக இருக்குது. ஸோ சில ஆதாயங்கள் நம்மளுக்கு கிடைக்கலாம். நம்மளுக்கு என்ன தேவையை நிறைவேற்றி கொள்ளலாம். நம்ம ஏன் விஜய் பக்கம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக யோசிக்கலாம். அப்படி போகிறாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து நிறைய உங்களுக்கு தெரியும், தேர்தலுக்கான பண செலவு, அதே போல் அப்புறம் தொண்டர் பலம், இதெல்லாம் வந்து தேமுதிகவுக்கு இல்லை. விஜய் அவர்கள் அதை நிறைவேற்றுவார்னா, ஏன்னா விஜய் அவர்களுக்கே வந்து 234 தொகுதியிலும் வந்து யார் வேட்பாளர்கள் தேர்வு செய்ததில் வந்து மிக பெரிய குழப்பம் ஏற்படும்.
அவர் தான் சொன்னாரே சார், மதுரை கிழக்கு மதுரை மேற்கு எல்லா இடத்துலயும் நிக்கிறது உங்கள் விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, அவர் சொல்றதுல வந்து ஒரு உண்மை இருக்குது. அது என்னன்னா, விஜய் வந்து ஒருவேளை மதுரை கிழக்கில் நிற்கிறாருன்னா எல்லாமே மதுரை கிழக்கில் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. தொண்டர்கள்லாம் அங்கே தான் வந்து வேலை செய்வாங்க. மற்ற தொகுதியில் யார் என்ன நம்மளுக்கு என்னன்னு விட்டு போயிடுவாங்க. இப்போ வேளச்சேரி தொகுதியிலே 2 கேண்டிடேட் நிற்கிறாங்க, ஸ்டார் கேண்டிடேட்னு வச்சுங்களேன். இப்போ வந்து பாஜக சார்பாக சூர்யா நிற்கிறாரு, எஸ்ஜே சூர்யா நிற்கிறாரு.
ம்.
திமுக சார்பாக காங்கிரஸில் இப்போ இருக்கிற எம்எல்ஏ நிற்கிறாருன்னு வச்சுங்களேன். இன்னொரு மூணாவதாக ஆளாக தமிழக வெற்றி கழகத்துலேருந்து ஒருத்தர் வராருன்னு வச்சுங்களேன்.
ம்.
ஏற்கனவே இருக்கிற எம்எல்ஏ இந்த தொகுதிக்கு பரிச்சயம். எஸ்ஜே சூர்யா அவர்களும் வந்து இந்த ஓரளவு வந்து சமூக வலைதளங்கள் எல்லாருக்குமே தெரியும். மூன்றாவது ஒரு ஆள் வந்து விஜய் ரசிகர் நற்பணி மன்றத்திலிருந்து வராரு. அவர் ஃபேஸ் வந்து யாருக்குமே தெரியாது. அப்போ யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அவங்க திமுகவுக்கு போடுவாங்க, இல்லைன்னா அதிமுகவுக்கு போடுவாங்க. ஓகேங்களா? அவங்க ரெண்டு பேரும் கட்சிக்கு ஸ்ட்ரக்சர் இருக்குது, பணம் செலவு பண்ணுறாங்க, அதே போல் அறிமுகம் இருக்குது, அந்த முகம் வந்து அறிமுகமாக இருக்குது. அப்போ யோசிப்பாங்களா, எதுக்கு நான் விஜய்க்கு போகணும், அவங்க தெரிஞ்சவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. நான் இங்கே மட்டும் நிலைமையை சொல்கிறோம், ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ ராயபுரம்னா அவர் ஜெயக்குமார் வந்து ஒரு பரிச்சயமான முகம். ராயபுரம் கண்ணை மூடிட்டு வந்து ஜெயக்குமாருக்கு போடுவாங்க, அதிமுக சேர்ந்த ஜெயக்குமார் அவர்களுக்கு. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் சொல்வதிலையும் ஒரு லாஜிக் இருக்குது. அவர் உண்மையை தான் சொல்கிறாரு. அவருக்கு என்னன்னா, ஐயோ நாம மட்டுமே வின் பண்ணால் தனியாக நின்று அது வந்து நம்மளுக்கு பெருத்த அவமானம். அதனால் வந்து 234 தொகுதியும் நானே நிற்கிற மாதிரி அந்த மாதிரி வேற ஒரு மைண்ட் செட்டை வந்து நம்ம தொண்டர்களுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நினச்சி தான் அதை பேசியிருக்காரு.
இப்போ இவருக்கு ஒரு க்ரௌடு வருது விஜய் மாநாடு நடத்தும் பொழுது, அதுக்கு நிகரான க்ரௌடுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு க்ரௌடு வந்து அதிமுக இபிஎஸ் அவர்கள் நடத்தக்கூடிய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்க்கும் வந்துட்டு இருக்கு. இவருக்காவது ஒரு நாள் தான் மாநாட்டுக்கு வந்தாங்க, அங்க தினம் தினம் நடைப்பயணத்துக்கு அவ்வளோ கூட்டங்கள் வந்துட்டு இருக்காங்க. ஆனா சிலர் வந்து அவருக்கு வரக்கூடிய கூட்டம் எல்லாம் காசு கொடுத்து வர வைக்கிறது, அவருக்கா யாரும் வரல அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன் வைக்கிறாங்களே சார்.
இல்லை, ஆக்சுவலாக இப்போ வந்து பணம் கொடுத்தாலும் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம அதிமுக கூட்டத்துக்கு போகணும், பழனிசாமி அவர்கள் பேசுவதை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசு வச்சா தான் போக முடியும். இப்போ உங்களே பணம் கொடுத்து வந்து ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்றாங்கன்னா போகணுமா வேணாமா நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். எனக்கு பிடிச்சாதான் நான் போவேன், என்ன தான் பணம் கொடுத்தாலும். அந்த வகையில் வந்து நம்ம விஜய் அவர்களோட கூட்டத்தையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டத்தையும் வந்து ஒப்பீடே செய்ய முடியாது. நான் விஜய் அவர்களுக்கு வந்து இது இரண்டாவது கூட்டம். கிட்டத்தட்ட 30-40 நாட்களுக்கு மேலாக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 100 தொகுதிக்கு மேலே வந்து சுற்றுப்பயணம் செய்து விட்டார். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் 100 தொகுதிங்கன்னா அப்போ பார்த்தீங்க ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அவ்வளோ மக்கள் கூடுறது வந்து விஜய் கூட்டின கூட்டத்தை விட 100 மடங்கு அதிகம்.
ம்.
ஓகேங்களா? நீங்கள் ஒரே ஒரு கூட்டத்தை பார்க்குறீங்க, அவர் வந்து 100 இடத்துல அந்த மாதிரி கூட்டத்தை கூப்பிட்றாரு, கூட்டியிருக்கார். அப்போ திமுக மேலே இருக்கிற அதிருப்தி ஒன்று வந்து அதிமுக தான் வந்து அடுத்தது வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினைக்கிறதால. ஓகேங்களா? இன்னொன்று வந்து நீங்கள் சொல்கிறீங்கல்ல பணம் கொடுத்து தான் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஒருவேளை இப்போ நீங்கள் வந்து திமுக கூட்டங்களில் பல கூட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் போவார், எங்கேயோ ஒருத்தங்க தான் நிற்பாங்க, உதயநிதி அவர்கள் போவார். எனக்கு தெரிஞ்சு கோவையில் வந்து ஒரு ரோட் ஷோ அவர்கள் விஜய் போன பிறகு ரோட் ஷோ நடத்தினார் உதயநிதி அவர்கள். அங்கே பார்த்தீங்கன்னா சுத்தமாக கூட்டமே இல்லை. ஒருவேளை வந்து திமுக காசு கொடுத்துருந்தாலும் அவங்க தொண்டர்கள் வந்து நினச்சாதான் அங்கே வர முடியும். ஓகேங்களா? சும்மா லைக் உதயநிதி வராதுன்னு சொல்லிட்டு யாரும் போக முடியாது. அந்த மாதிரி வந்து அதிமுகவில் செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர், அதே போல் செல்வி ஜெயலலிதா, அதன் பிறகு வந்து எடப்பாடி பழனிசாமி தான் வந்து அதிமுகவின் முகமாக இருக்கிறார். ஸோ அவரை நம்ம அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வரதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆமா சார். இப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு லெகசி இருந்துச்சு. அதை அம்மா அப்படியே காப்பாத்துனாங்க. அம்மாக்கு அப்புறம் இப்போ எடப்பாடி அதே லெகசியை எடுத்துட்டு போறாரு அப்படின்ற மாதிரியானும் சில பேர் கருத்துக்களை சொல்றாங்க. இன்னும் சில பேர் வந்து யாரோ எழுதி கொடுத்ததை அவர் வந்து படிச்சுட்டு இருக்காரு, அவரா சொந்தமா எதுவுமே பேசல அப்படின்ற விமர்சனத்தையும் வைக்கிறாங்களே சார்.
இல்லை, இப்போது அந்த லெகசி இருக்குல்ல, எம்ஜிஆர் அவர்களையும் செல்வி ஜெயலலிதா அவர்களையும் கம்பேர் பண்ண முடியாது. எம்ஜிஆர் வேற, செல்வி ஜெயலலிதா அவர்கள் வேற. அதே போல் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வேற, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேற. எடப்பாடி பழனிசாமி ஒரு நடிகர் இல்லை. அதே போல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு க்ரௌட் புல்லரும் இல்லை. அவரை பார்த்தா வந்து கூட்டம் கூட அந்த மாதிரி இல்லை. அவர் வந்து ஒரு சாதாரண அடி மட்டத்திலே வந்த ஒரு அரசியல்வாதி. ஓகேங்களா? அந்த கட்சியில் வந்து கிட்டத்தட்ட 40-50 மாவட்ட செயலாளர் இருக்காங்க. அதே போல் அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர்கள் இருக்கார். இதெல்லாம் தாண்டி ஒருவர் வந்து பொதுச் செயலாளர், அதாவது செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் அவர்கள் இருந்த ஒரு பதவிக்கு வராருன்னா அவருக்கு வந்து எவ்வளோ சாணக்கியத்தனம் இருக்கணும். திமுக தரப்புல வந்து 4-5 ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நிறுவனம் வந்து அவங்க ஒர்க் பண்றாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் தாண்டி ஒரு தனி மனிதனாக வந்து இந்த இடத்துக்கு வர்றது வந்து மிகப்பெரிய ஒரு கடினமான விஷயம். ஓகேங்களா? அதை வந்து ஒரு சாதாரண அவர் அடிக்கடி சொல்லுவார், நான் வந்து ஏழை விவசாயி, அடிமட்டத்தில் வந்தேன், அதிமுகவில் யார் வேணா அப்படி வரலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்கல்ல, அது வந்து ஒரு 100க்கு 100% வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பொருந்தும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எழுதி கொடுத்து தான் அப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க. ஸோ அப்படிலாம் இல்லை, தமிழ்நாட்டில் யாராகட்டும், ஓகேங்களா, செல்வி ஜெயலலிதா ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், எல்லாமே வந்து லைக் என்ன பேச போகிறோன்னு சொல்லிட்டு ஹிண்ட் எடுத்து வச்சுப்பாங்க, அதன்படி தான் பேசுவாங்க. இப்போ எழுதி வச்சு படிக்கிறதால வந்து அதில் வந்து தவறோ இல்லை அப்படி படிக்கக்கூடாது அப்படின்னா இல்லை, ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ நான் பேசுகிறேன்னா இன்டர்வியூவில் நானே வந்து சில விஷயங்களை மறக்கக்கூடும், ஓகேங்களா? அது ஹிண்ட்டாக எழுதி வச்சு படிக்கிறது அதெல்லாம் வந்து தவறு, அப்படி பண்ணக்கூடாது அப்படிலாம் வந்து சொல்கிறதுல எந்த ஒரு நியாயமுமே இல்லை.
இவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போ வந்து கிட்னி திருட்டு இல்லை சார், கிட்னி முறைகேடுன்னு சொன்னால் தான் சரியான வார்த்தையா இருக்கும். கிட்னி முறைகேடு வந்து திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு நபரே செஞ்சிருக்காரு, சொல்லியிருக்காரு. அவங்க மேலே இப்போ வரைக்கும் ஆக்ஷனே எடுக்கல. ஆனால் மதுரை உயர்நீதிமன்றம் ஏன் எடுக்கலன்ற மாதிரியான சரமாரியான கேள்விகளையும் கேட்டிருக்கு. இது இவ்வளோ பண்ணியும் திமுக ஏன் இன்னும் இப்படியே இருக்கு சார்?
என்னென்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து திமுகவுக்கு நெருக்கமானவர்களாக இருந்தாலோ இல்லை திமுக கட்சியில் இருக்க யாராவது இருந்தாங்களோ அவங்க தவறு செஞ்சால் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டோம், எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்சியில் இருக்கிற அதிகாரிகளாகட்டும், இந்த ஆட்சியில் இருக்க அமைச்சர்களாகட்டும், இந்த முதலமைச்சரே வந்து அந்த மனநிலையில் தான் இருக்கார். பச்சையாக தெரிஞ்சது நாமக்கல் அந்த சுற்று வட்டார பகுதிகளில் வந்து இந்த மாதிரி வந்து ஏழை எளிய மக்கள், ஒரு ஏழை எளிய மக்கள்லாம் அவங்கள போய் வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறது. உங்களுக்கு கடன் இருக்குது, இந்த மாதிரி நான் காசு வாங்கி தரேன், ஒரு கிட்னி மட்டும் கொடுங்க, இந்த மாதிரி போய் பிரெயின் வாஷ் பண்ணுறது. ஸோ இதில் வந்து நேரடியாக வந்து திமுக நிர்வாகியே ஒருத்தர் வந்து சிக்கியிருக்கிறதா சொல்கிறாங்க, அவர் அரெஸ்ட் பண்ணலை. அதே போல் தமிழக அரசின் சார்பாக ஒரு குழு வந்து அமைக்கப்பட்டு ஆமாம் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அறிக்கை கொடுத்துருக்காங்க. அத்தனைக்கு பிறகும் வந்து திமுக அரசு இது வரைக்கும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல. அதே போல் யார் அவர் அந்த திமுக தரப்புல இருந்து பண்ணாங்கல்ல அவரை வந்து கட்சியை விட்டு நீக்கல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்கு. இது ஒரு புறம். ஸோ இதை எதிர்த்து தான் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்படுது. அதில் SM Subramaniam மற்றும் அருண்முருகன் இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லிருக்காங்க, நீங்க அமைச்ச விசாரணை குழுவே வந்து இந்த மாதிரி வந்து தவறு நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இன்னும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க அரசு தரப்பு கிட்ட. அரசு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, சுகாதார இயக்குனர், ஊரக சுகாதார இயக்குனர்னு ஒரு பதவி இருக்கு. ஆக்சுவலாக இந்த மாதிரி வந்து உறுப்பு மாற்று இல்லை உறுப்பு முறைகேடு அவங்க தான் வந்து புகார் அளிக்கணும், நாங்கள் டைரெக்டாக எஃப்ஐஆர் பண்ண முடியாது, இதுதான் வந்து புரோட்டோகால் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புல சொல்றாங்க. அப்படி சொல்லும்போது சரி நீங்கள் வந்து நீங்கள் சொல்றது கரெக்டு தான், ஆனால் இப்போ பிஎன்எஸ்எஸ்ன்னு ஒரு ஆக்ட் வந்துருக்கு, அதில் வந்து இந்த மாதிரி முறைகேடுக்கு வந்து ஒரு சட்டம் இருக்குது, அதன்படி என் வழக்கு பதிவு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு புகார்தாரர் வந்து நாங்கள் இதுக்கு சிபிஐ விசாரணை கேட்டிருந்தார். அதே போல் தமிழக அரசும் வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்க. ரெண்டு பேரிய கோரிக்கையும் வந்து அவங்க வந்து புறந்தள்ளிட்டு ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைச்சிருக்காங்க. அதில் வந்து முக்கிய ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் வந்து இடம்பெற்றிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தேர்தல் நேரத்தில் வந்து பெரிய பூகம்பமாக வெடிக்கும். இதில் வந்து கதிரவன் அப்படின்னு சொல்லிட்டு திமுக எம்எல்ஏ அவர்கள் வந்து ஒருத்தர் அவரோட மருத்துவமனை வந்து சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
தேர்தல் நெருங்க நெருங்க இந்த விஷயம் வந்து பெரிய பூகம்பமாக வெடிக்கும். அதில் வந்து திமுகவில் இருக்க நிறைய நிர்வாகிகள் வந்து சிக்குவாங்கன்னு சொல்றாங்க.
நிச்சயமா சார், எங்க கூட இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, 90% ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.